மூன்றாவது உற்சவமான விநாயகர் உற்சவம் சார். விநாயகர் உற்சவத்தை வந்து எதுக்கு நம்ம வழிபடுறோம், அதற்கான காரணம் என்ன?
விநாயகர்னாலே எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா எந்த ஒரு காரியத்தை ஆரம்பித்தாலும் வருகின்ற இடையூறை வந்து இடையூறு இல்லாமல் பண்ணக்கூடிய ஒரு விநாயகர். அதனால தான் நான் நிறைய நம்ம சங்கடஹர சதுர்த்தி இதெல்லாம் வந்து விரத தினங்களாக நம்ம கொண்டாடுறோம். மாதம் மாதம் வர்ற தேய்பிறையில் வர சங்கடஹர சதுர்த்தி இதெல்லாம் சில பேர் நிறைய விரதங்கள்லாம் கூட இருப்பாங்க. சங்கடஹர சதுர்த்தியும் போது நிறைய பேர் வந்து உபாசனைலாம் நின்று இருப்பாங்க. விநாயகர்னாலே வந்து பிரணவ ரூபம். பிரணவம்னா ஓம்காரம். எல்லா மந்திரத்துக்கும் வந்து ஓம்காரம் இல்லாமல் எதுவும் கிடையாது. ஓம்னு சொல்லாமல் நீங்கள் எந்த மந்திரம் சொன்னாலும் அந்த மந்திரமானது பூர்த்தியாகுது, நிறைவு பெறாது. அப்போ அந்த வடிவமாக விநாயகர் பெருமான் இருக்கிறார். இப்போ பிரணவஸ்வரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரணவம்னா அகாரம், உகாரம், மகாரம், இது மூணும் சேர்ந்தது ஓம்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஓம்ன்ற ஒரு அந்த பிரணவ மந்திரமானது வந்து எல்லா தெய்வத்துக்கும் முன்னாடி இருக்கக்கூடியது. ஏன்னா அதுவே அதுதான் பிர பரபிரம்மம் கூட சில பேர் சொல்கிறாங்க. எதிகள், ஞானிகள், சித்தர்கள்லாம் கூட ஓம்ன்றதே வந்து உபாசனை பண்ணி பண்ணின்னு இருக்காங்க. அந்த ஓம்ன்ற ஒரு மந்திரத்தினால வந்து எல்லா வித சித்திகளும் பெற்றிருக்காங்க. அந்த உருவமாகவே விநாயகர் இருக்கிறார். இன்னும் நிறைய பார்த்தீங்கன்னா அகஸ்தியர், பரத்வாஜர் எல்லாமே முதல் முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிஷிகளில் கூட பார்த்தீங்கன்னா விநாயகர் தான் முதல் முதல்ல வழிபட்டு தான் பல சித்து சித்திகளும் பெற்றிருக்காங்க. அப்போ விநாயகர் வழிபட்டால் நமக்கு வந்து நம்ம எந்த காரியம் நடைபெறும். திருவிழாவும் நம்ம ஆரம்பித்து பண்ண போகிறோம். திருவிழா கொடியேற்றத்துலேருந்து க கடைசி சண்டிகேஸ்வரர் உற்சவம் வரலும் வந்து எந்த வித இடையூறும் இல்லாமல் இந்த உற்சவமானது நடைபெறணும் அப்படின்றது விநாயகரை வேண்டி நம்ம வழி வழிபட்டு இடையூறு அகற்ற வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தேங்காய் உடைப்பாங்க. அன்றைக்கி விநாயகர்கிட்ட தேங்காய் உடைப்பாங்க.
ஆமா,
தேங்காய் உடைக்கிற இதுவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடையூறு அகற்ற வேண்டுன்றதுக்கு தான் தேங்காய் உடைக்கிறது. அதனால அது பிரார்த்தனை பண்ணி எல்லாருமே அந்த விநாயகர் உற்சவத்தை கொண்டாடுவாங்க.
அன்னைக்கு விநாயகர் உற்சவம் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சண்டிகேஸ்வருக்கும் வந்து நம்ம வழிபடுவாங்க. தண்டி சண்டிகேஸ்வருமே வந்து நம்ம வெளியே மாடவீதிக்கு வருவாரு.
கூட்டம் ம்
அதுக்கான காரணம் சார், ஏன்னா உற்சவம் வந்து விநாயகர் உற்சவம்னு சொன்னோம். இப்ப துர்கையம்மன் உற்சவப்ப துர்கையம்பாள் மட்டும்தான் மாடவீதிக்கு நம்ம கொண்டு வரோம், அவங்கள மட்டும் தான் வழிபடுறோம். இப்ப விநாயகர் உற்சவத்தை அன்னைக்கு சண்டிகேஸ்வரியுமே நம்ம வழிபட்டு அன்னைக்கு மாடவீதி கொண்டு வராங்க.
சரியான கேள்வி. உண்மையிலே இது வந்து கேள்விக்கு வந்து எல்லாருமே வந்து விடை தெரிஞ்சால் நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க. உண்மையான கேள்வி, நல்ல கேள்வி. எப்பயும் எதையுமே வச்சிங்களா, இப்போ ஒன்று ஒரு ஒன்று தொடங்கினா ஒன்று முடிவுன்னு ஒன்று உண்டு, எந்த ஒரு விஷயங்களா இருக்கும். அப்போ விநாயகர் உற்சவத்தில் நம்ம தொடங்குறோம். உற்சவன்றது வந்து விநாயகர் வந்து எந்த இடையூறும் இல்லாமல் தொடங்கி மறுநாள் காலைல கொடியேற்றி தொடங்குறோம். இப்போ அப்படின்னும் போது முதல் உற்சவம் விநாயகர், கடைசி உற்சவம் அப்படின்னு பார்க்கும்போது சண்டிகேஸ்வரர்.
ம்.
அதோட நிறைவு பெற்றது நம்ம கார்த்திகை தீப உற்சவம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும்.
ம்
ஸோ லாஸ்ட்டு வந்து சண்டிகேஸ்வரர் உற்சவம் தான்.
சண்டிகேஸ்வரர் உற்சவம்.
அப்போ முதலும் முடிவும் வந்து ஆரம்பத்திலே நம்ம வந்து வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கணும். விநாயகர் கூடயே சண்டிகேஸ்வரர் வரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர்ன்றது பிரணவ ரூபம் நான் சொன்னேன் ஏற்கனவே. சண்டிகேஸ்வரன்றது பக்த ஸ்வரூபம். நீங்கள் என்னென்ன சாமி கிட்ட வேண்டிக்கிறீங்களோ அத்தனையும் இவர்கிட்ட தெரிவித்தாதான் உங்களுக்கு வந்து பலன் உண்டு. ஆலயத்தில் எல்லா ஆலயத்துலையும் சண்டிகேஸ்வரர் இருப்பார். எல்லாம் என்ன நினைப்பாங்க, அவருக்கு வந்து செவி சா சாய்க்க மாட்டேன்றாரு அப்படின்றது, அதாவது காது கேட்கல அதனால நம்ம கை தட்டுறோம் கை இது பண்ணுறோம் அப்படின்லாம் சண்டிகேஸ்வரரை பற்றி சொல்லுவாங்க. அதான் ஆனால் உண்மை கிடையாது. அது ஆக்சுவலி அவர் சிவத்தியானத்திலே இருக்கார். அதாவது சண்டிகேஸ்வரர் வந்து சிவ தியானத்திலே இருக்கிறதுனால நாம் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணியிருக்கோம் அப்படின்றது வந்து தெரிவிக்கிறதுக்கோசரம் தான் நம்ம அந்த கரஸ் போடணும், அந்த கையில் த சிட்டிகை போடுறது, கை தட்டி நம்ம வந்திருக்கோம், அந்த மாதிரி சாமியை வேண்டினேன், இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணினேன், அந்த பலனை வந்து சாமி கிட்ட சொல்லி எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சண்டிகேஸ்வரர் பிரார்த்தனை பண்ணுறது. இப்போ இவ்வளோ உற்சவம் நம்ம பண்ணிட்டு இந்த உற்சவத்தில் வந்து எவ்வளோ ஜனங்க வந்திருப்பாங்க, அண்ணாமலையாட்ட எவ்வளோ தன்னுடைய குறையை சொல்லி இதெல்லாம் நிறைவேறணும்னு வேண்டியிருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான குறைகள் எல்லாத்தையும் நிறைவு பெறணும்னு சாமிகிட்ட வேண்டியிருப்பாங்க. இவ்வளோ குறைகளையும் சாமி செ செவி கால் சாய்க்காமல் கிடையாது, செவி சாய்ப்பார். ஆனால் பக்தன் மூலியமாக வந்து இவ்வளோத்தையும் அவ வந்து சண்டிகேஸ்வரர் எடுத்து இவ்வளோ ஜனங்க வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சண்டிகேஸ்வரர் மூலியமாக சுவாமிகிட்ட போகும்போது உடனே நமக்கு வந்து நம்மளுடைய குறைகள் எல்லாம் நிறைவு பெறுவதாக சண்டிகேஸ்வரர் உற்சவம் வந்து கடைசியில் வச்சுருக்காங்க. அந்த கடைசி உற்சவத்தையும் ஆதியும் அந்தமும் அப்படின்ற ஒரு நான் ஒரு முறைக்கு ஒசரம் சண்டிகேஸ்வரர் உற்சவமும் கொண்டாடப்படுகின்றது. இது விநாயகர்லேருந்து ஆரம்பிக்கிறோம், சண்டிகேஸ்வரர்ல முடிக்க போகிறோம் அப்படின்றது வந்து தெரிவிக்கிறதுக்கோசரம் தான் நம்ம விநாயகரோட சண்டிகேஸ்வரர் வராங்க. இது இல்லாமல் அங்கே வந்து இது பண்ணுவாங்க, வாஸ்து சாந்தி பண்ணுவாங்க, மிச்சங்கிரகணம்லாம் இதுக்குள்ளே பண்ணுவாங்க.
ஆ.
வாஸ்து சாந்தி அப்படின்றது என்னன்னா பூர்வாங்க கிரைகளை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, விநாயகர் வச்சுட்டு பண்ணுவாங்க.
ஆமா. ஆ.
அது நம்ம பிடாரியம்மன் உற்சவத்தில் கோயில் இருக்குங்களா, பிடாரியம்மன் கோயில், அதுக்கிட்ட பண்ணுவாங்க மிச்சங்கிரகணம்.
ஆமா சார்.
வாஸ்து சாந்தின்றது சாமி கோயில் முன்னாடி அந்த நடராஜர் இருக்குங்களா, அதுக்கு முன்னாடி அந்த நடு ஒரு மண்டபம் இருக்கு, அதில் பண்ணுவாங்க.
ம்.
இந்த நந்தியம் பெருமானுக்கு பின்னாடி அது பண்ணும்பொழுது வாஸ்து சாந்தின்னு பண்ணுவாங்க.
நந்தி.
வாஸ்துன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ நீங்கள் சொல்கிற வாஸ்து சாஸ்திரம் வாஸ்து சாஸ்திரம் சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலி வாஸ்து அப்படின்னா பூமி. இந்த பூமியானது வந்து சுத்தம் அடையணும். தேவர்கள் எல்லாரும் வந்து உற்சவம் கொண்டாட போகிறாங்க, எல்லாம் வரப்போகிறாங்க அப்படின்னும் போது இந்த திருவண்ணாமலை நகரமானது சுத்தியாகிறதுக்கோசரம் தான் அந்த வாஸ்து சாந்தி. சாந்தின்னா அமைதி உங்களுக்கு தெரியும். பூ வாஸ்துனா பூமி, பூமி வந்து அமைதி அடையணும். எல்லாம் எல்லாம் உக்கிரமாக இருந்தோ இல்லை வேற ஏதாவது தீய எண்ணங்கள் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம எப்படி சாமியை நினச்சி மாலையை போட்டுக்கிறோமோ அதே மாதிரி பூமி எல்லாம் அமைதியாக இருந்தது இருக்கணும் அப்படின்றது வந்து வாஸ்து சாந்தி அப்படின்னு வாஸ்து சாந்தி பூஜை பண்ணுவாங்க. மிச்சங்கிரகணம் அப்படின்னு சொல்கிறது வந்து மண் எடுத்தல். பூமாதேவியை பிரார்த்தனை பண்ணி பூம இந்த மண்ணானது பூமி பூமாதேவி இந்த மாதிரி திருவிழா கொண்டாட போகிறோம், இந்த மண்ணை எடுத்து நல்ல ஒரு காரியத்துக்கு திருவிழாக்கோசரம் அந்த மண்ணை எடுத்து பாலிகை அங்குரார்ப்பணம் போன்றதெல்லாம் நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னு பூமாதேவியை பிரார்த்தனை பண்ணிக்கணும். இப்படிலாம் வந்து பூர்வாங்க கிரியைகள் வந்து தொன்று தொட்டு அப்படியே வந்து நிற்கு, காலங்காலமாக வந்து நிற்குது. இந்த நிகழ்வெல்லாம் வந்து நிகழ்வுகள் நிகழ்ச்சிகள் எல்லாமே பூர்வாங்க கிரியைகள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு உற்சவத்துக்கும் பண்ணுறோம். இதுன்னு இல்லை, தட்சிணாயனம் உத்தராயணம்லாம் கொடியேற்றும் போதெல்லாம் கூட இந்த கிரியைகள் உண்டு, பூர்வாங்க கிரியை.
ம். இப்ப ஒரு உற்சவத்திற்கு வந்து கொடி கொடியேற்றம்னா எதுக்கு ஏத்துறாங்க? ஒரு உற்சவத்திற்கு கொடியேற்றாங்கன்னா அது என்ன காரணம்?
அதாவது கொடியேற்றுறதை பற்றி நீங்கள் கேட்கும்போது நிறைய விஷயங்கள் கொடியேற்றத்தை பற்றி சொல்லணும். ஏன்னா பெரிய விஷயம் இந்த பிரபஞ்சன்றது வந்து நாம் என்ன நினைக்கிறோம், இந்த உலகம் ஒண்டி தான் நினைக்கிறோம்.
ம்.
இது இல்லாமல் நிறைய விஷயங்கள் இருக்குது. அமானுஷ்யமான விஷயங்கள், நம்மளால் சிலது அறியப்படைய விஷயங்கள், அறிய முடியாத விஷயங்கள்லாம் சிலதெல்லாம் இருக்குது. அந்த உணர்வுபூர்வமாக சிலதெல்லாம் சில சில பேரால் அறிய முடியுது. அப்படி பார்க்கும்போது சில பேர் சொன்ன விஷயங்கள் கூட நம்ம சொல்லலாம். இப்போ சாதாரண தமிழ் இதில் வந்து நிறையா இந்த ம புவனங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
புவனங்கள் பார்க்கும்போது பதினாலு ஈரேழு பதினாலு உலகங்கள் சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குறது நமக்கு தெரிஞ்சது இந்த உலகம் ஒண்டி தான் தெரியும்.
ஆமா.
இதுவே நம்ம பூலோகம் அப்படின்னு நம்ம சொல்கிற சொல்கிறது சொல்கிறத கேட்டு தான் நம்ம பூலோகம் இது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இது இல்லாமல் நமக்கு மேலே ஒரு ஆறு உலகம் இருக்குது. அது சொன்னால் நம்ம நம்ப மாட்டோம், ஏன்னா நமக்கு தெரியல இல்லை, அதனால நம்ப மாட்டோம். ஆனால் இருக்குது. எது நம்ம க பார்க்குறோமோ அதுதான் நம்ப முடியும். எதை நம்ம உணர்றோமோ அதுதான் நம்மளால் நம்ப முடியும். இது இல்லாமல் இருக்குது அப்படின்றது வந்து இருக்குது. இது இல்லாமல் இன்னொன்று நமக்கு கீழே ஒரு ஏழு உலகம் இருக்குது. இப்படி ஈரேழு பதினாலு லோகத்தில் இருக்கிற எல்லா தெய்வங்கள், உயிரினங்கள், இறைவனோட படைப்புகள் என்னென்ன இருக்குதோ, எந்தெந்த உலகத்தில் என்னென்ன இருக்குதோ அவங்க எல்லாரையுமே வந்து கூப்பிட்டு இதை மாதிரி திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் சேத்திரத்தில் வந்து நினைத்தாலே முக்தி தருடைய அண்ணாமலையார் சேத்திரத்தில் வந்து திருவிழாவானது கொடியேற்றத்துடன் துவங்குகிறது, நீங்கள் எல்லாரும் வரணும் அப்படின்றது தான் அந்த மந்திரத்தங்களை மந்திரங்கள் போக்குவரத்து எல்லாத்துலேயும் உள்ளதுல எல்லாமே அதுதான். மந்திரங்கள்லாம் விரிவாக பார்த்தீங்கன்னா எல்லாமே அதில் இருக்கிறது தான். இரேழு உலகத்தில் இருக்கிற சித்தர்கள், ஞானிகள், யக்ஷர்கள், கிண்ணறர்கள் எல்லாரையும் கூப்பிட்றோம் நம்ம. அதனால எல்லா உலகத்தில் உள்ள எல்லா தெய்வங்களையும் எல்லா உயிரினங்களையும் இறைவன் படைக்கப்பட்ட எல்லா விதமான இதுலேயும் நம்ம கூப்பிட்டு இது மாதிரி நடக்க போகிறது. ஏன்னா இது மாணிக்க வாச்சகர் சொன்ன மாதிரி புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பிறவி சொல்கிறாருல. அப்போ வந்து எந்த பிறவியில் யார் யார் என்னென்ன எந்த பிறவியில் இருக்கான்றது நமக்கு தெரியாது. ஸோ இது எல்லாத்தையும் திருப்திப்படுத்தக்கூடியதாக கொடியேற்றம்ன்றது இருக்குது. அந்த கொடியேற்றத்தில் தான் உங்களுக்கு தெரியும் எல்லாமே அஷ்டமங்கலங்கள் அது உள்ளே இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு விதமான மங்கள பொருட்கள், தர்மஸ்வரூபமான நந்தியம் பெருமான், இப்படிலாம் நிறைய அந்த சித்திரங்கள் வரைஞ்சிருப்பாங்க. அது உள்ளே வரைஞ்சிருப்பாங்க. வரைஞ்சி தான் சுருட்டி அது இது பண்ணுவாங்க, ஏற்றுவாங்க. அதனால் அது வந்து தர்மஸ்வரூபமாக இருக்குது. அதாவது எல்லா தர்மம்ன்றது வந்து நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா சுவாமியோட வாகனமாக இருக்கின்ற ரிஷபத்தை சொல்லுவோம், நந்தியம் பெருமானை சொல்லுவோம். அந்த தர்மம் வந்து எல்லாரும் கடைபிடிக்கணும் அப்படின்றது தான் இந்த ரிஷபத்வஜம், இந்த கொடியை நம்ம ஏற்றுறது, எல்லாருக்கும் தெரிவிக்கிறது கொடியேற்றம்.
இப்ப இந்த கொடியேற்றத்தை அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பயன்படக்கூடிய வஸ்திரத்துடைய நிறத்தை வச்சு இந்த வரப்போறக்கூடிய ஆண்டு வந்து ஒரு சேமத்தை தருமான்ற மாதிரி சிலர் வந்து ஏத்துக்கிறாங்க. அது அது போல சாஸ்திரம் நம்ம ஊர் திருவண்ணாமலையில கொடியேற்றத்துக்கு இருக்கா?
இல்லை, அதெல்லாம் வந்து சில சம்பிரதாயங்கள் வந்து சில பேர் வந்து அது எண்ணத்தில் செய்கிறது சில விஷயங்கள். ஆனால் உண்மையாக பார்த்தா வந்து தொன்று தொட்டு வர்றது அப்படின்னா வஸ்திரங்கள் வந்து காடா துணியில் தான் போடுவாங்க, வந்து அதில் தான் வரைஞ்சிருக்கும். மேலே இருக்கிற அந்த ஜாக்கெட் பீட்டு மாதிரி அதில் தான் சில பேர் கலர் மாற்றுவாங்க. ஆனால் முக்கால்வாசி பசுமையாக இருக்கிறதுக்கு பச்சை நிறம் தான் முக்கால்வாசி நம்ம நல்லா செழிப்பாக இருக்கணுன்றதுக்கோசரம் பச்சை நிறம் போட்டு தான் நிறைய தடவை நான் கொடியேற்றி நம்ம பார்த்துருக்கோம். அதனால் நம்மளுடைய கலருன்றது வந்து நிறம்ன்றது வந்து நம்மளை எண்ணத்தில் தான் இருக்குதே தவிர அதில் எதுவும் குறிப்பிடவில்லை. அதனால் வந்து கொடியேற்றத்துக்கு வந்து இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றது நியமம்.
தொடர்ந்து நம்ம பத்து நாள் உற்சவங்களுக்கான ஒரு ஒரு தனித்தனி சிறப்பையுமே நம்ம தொடர்ந்து பார்ப்போம் சார். கொடியேற்றம் அன்னைக்கு காலையில என்ன நடக்கும் அங்க கோவில்ல, அதுக்கடுத்து பஞ்சமூர்த்திகளுடைய தீபார்த்தனை, இதை பத்தி எல்லாமே நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலியில நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
ம், நிச்சயமாக பார்க்கலாம். நல்லது, நமஸ்காரம். சிவாய நம. அருணாச்சலம்.